அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். 21ஆம் தேதியோட அதிர்ஷ்டம் என்ன பார்க்க போகிறோம். இந்த அதிர்ஷ்ட எண்ணை வந்து உங்களுடைய இடது மணிக்கட்டில் எழுதுங்க. மணிக்கட்டில் எழுதுறதுக்கு முன்னாடி இது ஒரு முக்கியமான மந்திரமும் கூட, ஓகேங்களா? நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் இந்த மந்திரத்தை சேண்ட் பண்ணலாம், ஒன்றும் குறை கிடையாது. குறிப்பாக வந்து டீட்டெயில்ஸாக சொல்லுங்க சார் சொல்லியிருந்தீங்க இல்லையா? இந்த புதன்கிழமை நாள் வந்து யாருக்கு ஃபேவராக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து சித்திரை, பரணி, விசாகம், மகம், அது போக கேட்டை நட்சத்திரத்துக்கு பலமாக இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு ஃபேவரபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? துலாம், அதாவது துலாம் ராசியில் வர சித்திரை நட்சத்திரம், கன்னி நட்சத்திரம் வர துலாம் ராசியில் வர சித்திரை நட்சத்திரத்துக்கும் இது பலன் கொடுக்கும், ஓகேங்களா? இந்த நாளில் இதை யூஸ் பண்ணுறதுனால யார் யாருக்கெல்லாம் பலன் ரொம்ப அதிகம்னா, குறிப்பாக எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இருக்கிற ஆட்கள். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு கதை ஆசிரியராக இருக்கீங்க, இல்லை புக் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வக்கீல்ஸு, டாக்டர்ஸு, ஆர்டிஸ்ட், ஒரு விதமான அந்த டேட்டூ போடுறவங்க, இந்த கலைநயம் உள்ளவங்க, சினிமா ஆர்டிஸ்ட்டு, மேக்கப் சம்மந்தப்பட்ட ஆட்கள், இதெல்லாம் வந்து இந்த புதன்கிழமை ரொம்ப ஃபேவரான நாள். இந்த நாள் வந்து உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறதுக்கு இந்த வசியம் வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஓகேங்களா? இந்த எண்ணெய் எழுதுறதுக்கு முன்னாடி சகல ஐஸ்வர்யம் எனக்குள் உண்டாகட்டும், இதுதான் நாளைக்கு சொல்ல வேண்டிய நீங்கள் சொல்கிற அந்த மந்திர வார்த்தைகள். சகல ஐஸ்வர்யம் எனக்குள் உண்டாகட்டும். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு டே பை டேவாக வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த ஒரு ஹிண்ட் கொடுத்துட்றேன். இவ்வளோ நாள் இல்லாத விஷயங்கள் நான் வந்து மந்திரத்தோடு சேர்த்தே கொடுத்துறேன். அதனால நாளைக்கு டே உங்களுக்கு நல்லபடி அமையும். என்னோட முதல் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Thank you.